ஐந்து கரத்தினை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி ஆகிறது 1/5/2024. இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா வருஷத்துல ஒரு முறை தான் அவருடைய பெயர்ச்சி. குருவினுடைய பயண காலம் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது ஒரு வருட காலங்கள். இப்ப 2023 அவர் பெயர்ச்சியாகி அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 2023 நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் எல்லாமே பெயர்ச்சி ஆயிடுச்சு. இந்த 2024 நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள்ல ஒண்ணு அப்படின்னா அது குரு பகவான். குரு பகவான் இந்த 1/5/2024 பெயர்ச்சி ஆகிறார். அதாவது தமிழ் வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்திரை மாதம் 18ஆம் தேதி, சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை பகல் 2:29 அவர் பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சி ஆகி அவரு காலபுருஷ தத்துவப்படி மேச வீடான ஒன்னாவது வீட்டுல மேச வீட்டுல இருந்து ரிஷப வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவர் பெயர்ச்சியாகி அவருடைய குருவினுடைய பார்வை வந்து பாத்தீங்க அப்படின்னா 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை. இந்த குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகம். குரு பார்த்தால் கோடி நன்மை நம்ம பார்த்திருக்கோம் எல்லாருமே, இதுக்கு முன்னாடியும் நம்ம பார்த்திருக்கோம். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா வருஷத்துல ஒரு முறை தான் இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த பெயர்ச்சி ஆகையில வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 2:29 அவர் பெயர்ச்சி ஆகும்போது அதனுடைய லக்கணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிம்ம லக்கணம் விழுகுது. சிம்ம லக்கணம் பூர நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல விழுகுது. சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா பரணி நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல மேச வீட்டுல. சூரியனுடைய நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப வந்து இந்த குரு பெயர்ச்சி அப்ப உச்சம், சூரியனுடைய நிலை உச்சம் அடையுது. சந்திரன் வந்து திருவோண நட்சத்திரம் 2ஆம் பாதம் மகர ராசியில இருக்காரு. செவ்வாய் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியில 1ஆம் பாதத்துல இருக்காரு. புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரேவதி 2ஆம் பாதத்துல மீன ராசியில இருக்காரு.
குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல ரிஷபராசியில இருக்காரு. சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல இருக்காரு. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல கும்பராசியில இருக்காரு. ராகு ரேவதி நட்சத்திரத்துல இருக்காரு. கேது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹஸ்த நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல இருக்காரு. இப்படி இந்த கிரகங்களுடைய அமைப்பு இந்த குரு பெயர்ச்சி ஆகும்போது இந்த அமைப்புல இருக்கு. இந்த அமைப்புல இருந்தா ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலனை கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி உங்களுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சியானது எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விரிவா பார்ப்போம். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 8க்கும் 11க்கும் உள்ள அதிபதி தான் குரு பகவான். அவர் இவ்வளவு நாள் வந்து 2023ல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 12ஆம் இடமான மேச ராசியில குரு பகவான் இருந்தார். இந்த 1/5/2024 வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சியாகி உங்களுக்கு 5ஆம் இடத்தை பார்க்கிறாரு. உங்களுக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா 7ஆம் இடத்தை பார்க்கிறாரு, 9ஆம் இடத்தை பார்க்கிறாரு. குருவினுடைய பார்வை 5, 7, 9. இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு பெயர்ச்சியாகி 12ஆம் இடத்துல இருக்கையில உங்களுக்கு 4ஆம் இடத்தை பார்த்தாரு, 6ஆம் இடத்தை பார்த்தாரு, 8ஆம் இடத்தை பார்த்தாரு. அதனுடைய பலன் என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்லயே போட்டோம். இப்ப வந்து உங்களுடைய ராசிக்கே பயிற்சி ஆயிருக்காரு. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா 11க்கு உள்ள அதிபதி, 11ஆம் வீட்டு அதிபதி உங்களுக்கு வர்றதுங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு லாபஸ்தானத்து அதிபதி வர்றாரு. ரிஷபராசி வந்து பாத்தீங்க அப்படின்னா இவ்வளவு நாள் வந்து ஒரு கஷ்ட சூழ்நிலைகளையும் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் சந்திச்சுக்கிட்டே வந்த ஒரு காலகட்டம். அதெல்லாம் இன்னைக்கு வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த 2024. நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா 2023லயே பயிற்சி ஆயிடுச்சு. சனி பகவான், ராகு கேது, குரு பகவானும் 2023ல பயிற்சி ஆயிட்டார். குருவினுடைய காலகட்டம் ஒரு ராசியை கடந்து போகக்கூடிய காலங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வருட காலங்கள். அப்ப இந்த 2024ல பெரிய கிரகம் பயிற்சி ஆகுது அப்படின்னா அது குரு பகவான் மட்டும்தான். மற்ற கிரகங்கள் மாதக்கோள்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா மாறிக்கிட்டே இருக்கும். அது இயற்கையான விஷயம். சரி, இந்த குரு பெயர்ச்சி ஆகி உங்களுக்கு என்ன பலன் பார்ப்போம். இந்த குரு பெயர்ச்சி ஆகிறதுனால ஒரு சில கிரகங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல நிலைமைக்கு போக போகுது.
ஒரு சில ராசிகள், இந்த ஒரு சில ராசிகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல நிலைமைக்கு போக போகுது. அதுல எந்தெந்த ராசிகள்னு பாக்குறையில குரு வந்து பாத்தீங்கன்னா இந்த ரிஷப ராசியும் இதுல ஒண்ணு. உங்களுக்கு 5ஆம் இடத்தை பாக்குறதுனால கேது பகவான் அங்க இருக்காரு. 5ல கேது இருக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தை ஸ்தானங்கள் ஓரளவுக்கு கரு உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் பாதிக்கப்பட்டிருந்திருக்கும். அந்த பாதிக்கப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாமே இப்ப நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. இப்ப நல்ல நிலைமைக்கு வந்து ஒரு கரு உருவாகிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. குலதெய்வ ஸ்தானங்கள் எங்க இருக்குன்னே தெரியாம இருக்கு அப்படின்னா குலதெய்வ ஸ்தானத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. குலதெய்வம் ஒரு கட்டுக்குள்ள இருக்கு அப்படின்னா அதெல்லாம் கட்டெல்லாம் உடைச்சுக்கிட்டு ஒரு குடும்பத்தை காக்கக்கூடிய ஒரு நேர காலகட்டம் உண்டு. உங்களுடைய 7ஆம் இடத்தை பாக்குறாரு. 7ஆம் இடத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா கலத்திரஸ்தானம், திருமணத்துக்கு உண்டான ஒரு விஷயங்கள், மறுமணத்துக்கு உண்டான விஷயங்கள், பொது அதாவது வந்து பொதுச்சன தொடர்புகள், கூட்டாளிகள், அதாவது வந்து கூட்டு தொழில் பண்றது, இந்த மாதிரி உள்ள இடமெல்லாம் 7ஆம் இடம். 9ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்பாவினுடைய உடல்நிலைகள், அப்பாவினுடைய வழிகளில் கிடைக்கக்கூடிய சொத்துக்கள், சொத்துக்கள் சம்பந்தமா கிடைக்கக்கூடிய ஒரு பண வரவு செலவுகள், வெளியில நீங்க கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு வரவு செலவுகள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இந்த மாதிரி கிடந்தது. அப்பாவினுடைய வழியில பண வரவு செலவுகள் கொடுத்து கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இந்த மாதிரியெல்லாம் சந்திச்ச ஒரு காலகட்டங்கள் எல்லாம் இனிமேலும் இந்த குரு பார்வை படும் பொழுது சுபமா மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் நிறைய விஷயங்கள் இதுல சொல்லலாம். இதை நான் சொல்றேன், ஒரு ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே நடக்கும் நடக்காது அப்படிங்கிறது ஒரு சில பாயிண்டுகள் இருக்கு. நான் சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு 70ல இருந்து 80% பொருந்தும். 20% ஏன் பொருந்தாது அப்படின்னா உங்களுடைய விதியினுடைய அமைப்பு, விதி ஜாதகம். இந்த விதி ஜாதகத்துல என்ன அமைப்பு வருதோ அதுதான். நான் ஆஹா ஓஹோன்னு நல்லபடியா நடக்கும் அப்படிங்கிறத எல்லாத்தையும் நான் சொல்லிட்டு போயிடுறேன் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா உங்களுடைய விதி ஜாதகத்தில் என்ன குடுப்பனை இருக்கோ அதை மாத்துறதுக்கு யாராலையும் முடியாது. இந்த பிறப்பு எடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம என்ன அனுபவிக்க பிறந்திருக்கோமோ அதை அனுபவிச்சே தீரணும். அது விதியினுடைய அம்சம். அதாத்தான் நம்ம சொல்றோம் விதி, மதி, கதி அப்படின்னு. இந்த விதி அப்படிங்கிறது உங்களுடைய பிறப்புல இந்த கிரகங்கள்லாம் எங்கெங்க இருக்கோ அதனுடைய அமைப்பு தான் விதி.
மதி அப்படிங்கிறது உங்களுடைய தசாபுத்தி காலங்கள், என்ன தசா நடக்குதோ அது. கதி அப்படிங்கிறது இந்த கிரகங்களுடைய அமைப்பு எங்கெங்க இருந்து என்னென்ன பார்வையில நடக்குதோ அதுக்கான பலன். அப்போ ஒரு ஜாதகத்துல பிறவி எனக்கு சரியாவே இல்லை, பிறப்பு ஜாதகம் சரியா இல்லை அப்படின்னா தசாபுத்தி காலங்கள் கை கொடுக்கும். தசாபுத்தியும் சரியா இல்லை அப்படின்னா கிரகங்கள் பெயர்ச்சியாகி இந்த பார்வைகள் படும் பொழுது ஓரளவுக்கு அது கை கொடுக்கணும். அப்ப ஏதாவது ஒரு நேரம் நல்ல நேரங்கள் வந்துதான் தீரணும். கிடைக்கக்கூடிய நேரங்கள் நல்ல நேரங்கள் எப்போங்கிறது ஜாதகத்தை பார்த்தாத்த நம்ம சொல்ல முடியும். உங்களுடைய விதி ஜாதகத்தை பாருங்க, பார்த்து அதன் மூலியமா நல்லது கெட்டது இன்பங்கள் துன்பங்கள் எல்லாம் அனுபவிக்கிறதுங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அது விதி. அப்போ உங்களுக்கு ஜாதகத்தை பார்த்து அதன் மூலியமா நீங்க செயல்படும் பொழுது ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் கண்டிப்பாக சந்திக்க முடியும். கெட்ட விஷயங்கள் என்ன வருது போகுது அப்படிங்கிறத தவிர்க்க முடியும். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு தொழில் பண்றதா இருக்கட்டும், இல்ல சுய தொழில் பண்றதா இருக்கட்டும், ஒரு வேலையை அடிமை வேலை பார்க்கறதா இருக்கட்டும், உன்னுடைய விதி என்னங்கிறத பார்த்தாத்தான் சொல்ல முடியும். லக்னாதிபதி 2 6 10 இந்த மாதிரி எல்லாம் தொடர்பு இருக்கா அப்படின்னா 6ஆம் இடத்துல இருக்குன்னா உன்னுடைய வேலைகள் அடிமை வேலை அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்கு. அதை பார்க்க ஒருத்தருடைய விதி ஜாதகத்தை பார்க்காம சொல்ல முடியாது. அது நான் சொல்லக்கூடியது பொதுவான ஒரு விஷயம். அப்படி அதாவது அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஜாதகத்துல இப்ப வந்திருக்கிறது இந்த கிரகத்தினுடைய அடிப்படையில ரிஷபராசிக்கு குரு பெயர்ச்சி, குரு வந்திருக்கார். 5ஆம் இடம் 7ஆம் இடம் 9ஆம் இடம் அப்படிங்கிறதுல என்னென்ன பலன் அப்படிங்கிறதையும் நம்ம சொன்னோம். அப்ப இந்த குரு பகவான் இருக்கக்கூடிய கிரகங்களே சுபரான நல்ல கிரகம். அவருடைய பார்வை படும் இடமெல்லாம் ஒரு தோஷம் இருக்கு அப்படின்னா கூட பறந்தோடிரும். அப்படிப்பட்ட ஒரு குருவானவர் தங்கத்துக்கு சொந்தக்காரர், பொண்ணுன்னு சொல்லி சொல்றோம், நகை, பெரும் பணம், பேங்க்கு. இதே இது வந்து உடல் நிலைகள் சரியில்லாம போகுது அப்படின்னா ஒரு சதை பிடிப்பா, ஒரு நோய் நொடிக்கு, அதாவது வந்து கேன்சரு, இந்த மாதிரியெல்லாம் ஒரு சில நோய்கள் வருது அப்படின்னா அதுக்கு காரகரம் குரு பகவான் தான். ஆனா குரு பகவான் ஒரு ராசிக்கு ஒரு கிரகத்துக்கு வந்து ஒரு கிரகமா இருந்து அவர் எப்படிப்பட்ட பலனை கொடுக்குறாரு அப்படிங்கிறது தான் முக்கியம். அவர் இருக்கிற இடம் தான் முக்கியம். அவர் எங்க இருந்தாலும் வளர்க்குறது அவருடைய தன்மை. நல்ல இடத்துல இருந்தா நல்ல விஷயத்தை வளர்ப்பாரு, கெட்ட இடத்துல இருந்தா கெட்ட விஷயத்தை வளர்ப்பாரு. நமக்கு 4 8 12 இருக்கிறது அது அசுபமான இடம்னு சொல்லி சொல்றோம். அப்ப 4 8 12ங்கிறது அவர் வந்து இப்போ ரிஷபராசி, ரிஷபராசியினுடைய அதிபதி வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன். உங்களுடைய அதிபதி உங்களுக்கு 12ல இருக்காரு அப்படின்னா வெளிநாட்டு தொடர்புகள் வரும்.
வெளிநாட்டு தொடர்புகள் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக உள்ளூர்ல இருக்கிறத விட வெளியூர் போறீங்க அப்படின்னா ஒரு நல்ல சம்பாத்தியம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதே இது லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டால் ஒரு சில குழந்தைகள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தத்து கொடுத்துருங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். அது தத்து கொடுக்கறது எதுக்கு அப்படிங்கிறத வந்து பாத்தீங்க அப்படின்னா அது ஒவ்வொரு அது தனியாவே ஒரு வீடியோ போடுவோம். இந்த குரு பெயர்ச்சியை மட்டும் நம்ம இப்போ பார்ப்போம். ஒரே தான் நம்ம இழுத்துக்கிட்டே போனோம்னா நேரங்கள் நிறைய கடந்துரும். லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் பார்த்தாலும் அவரை ஒன்றும் பண்ணாது, அவ்வளவு சீக்கிரம் பண்ண முடியாது. ஆனா லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டால் எத்தனை நல்ல கிரகங்கள் அவரை பார்த்தாலும் அவ்வளவு ஒரு பலன் அளிக்காது. அது அவர்களுடைய விதி ஜாதகத்தை பொறுத்தது. சரி, உங்களுடைய 5ல வந்து கேது பகவான் இருக்காரு. 7ஆம் இட அதிபதி வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய். அவர் வந்து உங்களுக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு செவ்வாய் புதனோட சேர்ந்திருக்காரு. அப்ப அதுக்கான பலன் உண்டு. மொத்தத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரிஷபராசிக்கு இந்த 2024 பிறந்ததே வந்து ஒரு விடிவு காலம்தான். அதுலயும் இந்த 1/5/2024 அப்படிங்கிறது ரொம்ப ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். இந்த ரிஷபராசியில கார்த்திகை நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரம், 3 நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த 3 நட்சத்திரங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வெவ்வேறு குணங்களை கொண்டது, ஒவ்வொரு குணாதிசயங்களை கொண்டது. ஒரு கிரகம் வருது இந்த ரிஷபராசிக்கு. இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரிஷபராசிக்கு குரு பகவான் வர்றாரு. அவர் முதல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரத்துக்கு தான் வருவார். கார்த்திகை நட்சத்திரத்துல இருக்காரு அப்படின்னா அந்த கார்த்திகை நட்சத்திரத்தினுடைய குணாதிசயம் என்னவோ அதன் ஒத்து தான் போகும். அப்ப அவருடைய குணாதிசயங்கள், இந்த ரிஷபராசியினுடைய குணாதிசயங்கள் அதை பொறுத்து தான் போகும். ஒரு எந்த நட்சத்திரத்தினுடைய சாரத்துல இருக்காரு, ஒரு கிரகம் இருக்கு அப்படியோ அந்த நட்சத்திரம் என்ன சொல்லுதோ அதைத்தான் அவர் செய்ய முடியும். அது வந்து கார்த்திகை நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம். இந்த இது பெயர்ச்சி ஆகும்போது சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 12ஆம் இடத்துல வந்து உச்சம் பெற்ற கிரகமா இருக்காரு. அப்ப அந்த உச்சத்துக்கு உண்டான வேலைகள் நடக்கும். கார்த்திகை நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா மின்கோபக்காரர்களா இருப்பாங்க. கோபம் படாருன்னு வரும் அவங்களுக்கு. ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா சொல்லிக்கிட்டு இருக்கையிலேயே கோவப்பட்டுருவாங்க. அப்ப கோவப்படக்கூடிய ஒரு செயல்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சில பலவீனத்தை கொடுக்கும்.
ஏன்னா அவர் 12ல இருக்காருல்ல, அதனால அவர் படக்கூடிய கோபங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில பலவீனத்தை கொடுக்கக்கூடியது. அப்ப எந்த சூழ்நிலையிலும் ஒரு நிதானத்துடன் பேச்சுவார்த்தை பேசுவது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். அடுத்து ரோஹிணி நட்சத்திரம். ரோஹிணி நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரனுடைய நட்சத்திரங்கள் எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரோஹிணி நட்சத்திரத்துல சந்திரன் நிற்கிறாரு அப்படின்னா அந்த ரிஷபராசியில சந்திரன் நிற்கக்கூடிய ஒரு நேரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உச்ச கிரகம். ரிஷப ராசி அப்படின்னாலே சந்திரன் எந்த நிற்கிறாரோ அதைத்தான் ராசின்னு சொல்லுவோம். அதே ரோஹிணி நட்சத்திரத்துல சந்திரன் நிற்கிறாரு அப்படின்னா அவருடைய சுயசாரத்திலேயே நிற்கிறாரு அப்படிங்கிறது கணக்கு. அப்ப அவர் உச்சம் பெற்ற கிரகம். ரிஷபராசியில சந்திர பகவான் வரும் பொழுது உங்களுக்கு மூன்றாம் வீட்டதிபதி சந்திரன் வரும் பொழுது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க உச்ச கிரகம் அங்கே. அப்ப அவருக்கு 200 மடங்கு பலனை அவருக்கு கொடுப்பார். அப்ப இந்த சந்திரன் வந்து உணவுக்காரகன்னு சொல்லலாம், உணவு சம்பந்தமான சொல்லலாம், ஒரு ஹோட்டல் தொழில் நடத்துற மாதிரி, ஹோட்டல்ல வேலை பார்க்குற மாதிரி. ஏன்னா லக்னாதிபதி என்ன நிலையில இருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி ஹோட்டல்ல வேலை பார்க்கக்கூடியதும் சந்திரனுடைய காரகம் தான். ஹோட்டல் நடத்துறதும் சொந்தமா நடத்துறதும் அவருடைய காரகம் தான். உணவுக்காரகன்னு சொல்லலாம். அப்ப அவருக்கு வந்து இந்த ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சியானது ஒரு நல்ல மாற்றம் தான் சொல்லலாம். அவருக்கு 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம் இதெல்லாம் வந்து பார்வையிடுறதுனால இன்னமும் வந்து விரிவா நம்ம சொல்லணும் அப்படின்னா சொல்லிக்கிட்டே போய்கிட்டு இருக்கலாம். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த குரு பெயர்ச்சியானது நல்ல மாற்றத்தை தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து வந்து மிருகசிரீச நட்சத்திரம். மிருகசிரீசம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகத்துல செவ்வாய் எந்த அளவுக்கு அமையுதோ அந்த நிலையை பொறுத்துதான் ஒருத்தன் சாதுவா இருக்கிறதும் ஒரு நல்லவனா இருக்கிறதும் கெட்டவனா இருக்கிறதும் அதை வச்சுதான் சொல்ல முடியும். செவ்வாயினுடைய தன்மை எந்த அளவுக்கு இருக்கு, அதாவது செவ்வாய் வந்து நல்ல பலமுடைய கிரகம், பலசாலி. அந்த கிரகத்தினுடைய தன்மை வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலமுடைய கிரகம். அந்த கிரகம் செவ்வாய் எந்த நிலையில ஒரு விதி ஜாதகத்துல இருக்கு அப்படிங்கிறத வச்சு ஒரு கணக்கு எடுக்கலாம். அதை வச்சு இவன் நல்லவன் இவன் கெட்டவன் அப்படிங்கிற முடிவு எடுக்கலாம். ஒரு செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆயுதம் ஏந்திரவன். இப்ப சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா கோழி கடையில கோழியை வெட்டுறவனும் செவ்வாய்க்காரகன் தான், அருவாளை எடுத்து கொலை பண்றவனும் செவ்வாய்க்காரகன் தான். அப்ப செவ்வாய் வந்து நல்லதா அமைகிறதும் விபரீதமா அமைகிறதும் அவரவருடைய விதி அமைப்பை பொறுத்து.
இப்போ ரெண்டுல வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறது அவர் அவருடைய நிலையை பொறுத்தது. இந்த மிருகசீரிச நட்சத்திரத்துக்குமே இந்த குரு பெயர்ச்சியானது நல்ல மாற்றத்தை தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குரு அப்படின்னா குழந்தைக்காரகன் அர்த்தம். சாதுவான ஒரு அடுத்தவர்களுக்கு புத்தி சொல்லக்கூடிய ஒரு யோசனையும் அதுக்கான கிரகம். ஒரு சொல்ற சொல்லு பேச்சே கேட்க மாட்டேன் அப்படின்னா குருவினுடைய பார்வை இருக்கும்போது அவன் சொல்றதுக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு தன்மை உண்டு அவனுக்கு. இதுதான் குரு பெயர்ச்சி. உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.